சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திடீரென்று அந்தர்பல்டி அடித்துள்ளார் செங்கோட்டையன் அவர்கள். வருகின்ற சட்டசபை தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில் இன்னும் 9 மாதங்கள் தான் இருக்கிறது. அவசர அவசரமாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்ட வேண்டும். அதிமுகவின் பெரும்பான்மையை நிரூபிக்கும் விதமாகவும் மக்களின் ஆதரவுகள் யாருக்கு இருக்கிறது, தொண்டர்களது மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை கேட்டறிவதற்கு ஒரு மாநாடு ஒன்றை முதலில் போட வேண்டும். அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் தொண்டர்கள் முழு மனதோடு களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அதிமுகவின் வெற்றி நிர்ணயிக்க முடியும் என்று செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இப்பொழுது மாநாடு நடத்த வேண்டாம் என்று எடப்பாடி கூறியுள்ளார். அதற்கு காரணம், அதிமுகவில் முழுமையாக இரட்டை இலை சின்னத்தை நம் கைக்கு வந்த பிறகுதான் தொண்டர்கள் வேறு வழியில்லாமல் நமது பின்னால் இருப்பார்கள் என்ற எண்ணம் எடப்பாடிக்கு உண்டு. ஆனால் இரட்டை இலை சின்னம் தொடர்பான விவகாரம் இன்னும் ஒரு மாதங்கள் ஆகும் என்று தேர்தல் ஆணைய அதிகாரி தெரிவித்துவிட்டார். தற்பொழுது இந்த ஒரு வேளையில் செங்கோட்டையன் அவர்களது அழுத்தம் எடப்பாடிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திடீரென்று செங்கோட்டையன் அந்தர்பல்டி அடித்திருப்பதால் என்ன செய்வதென்று தெரியாமல் அதிர்ச்சியில் இருக்கிறார். ஏனென்றால் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அதிமுகவின் தொண்டர்கள் முழு மனதோடு களத்தில் இறங்கி வேலை செய்யவில்லை என்று தெரிவிக்கப்பட்டால், அதற்கான காரணங்களை கேட்டால் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் இணைய வேண்டும் என்ற கருத்து நிலவினால் நிச்சயம் அது எடப்பாடிக்குத்தான் சிக்கலாக மாறும். ஏனென்றால் அதிமுகவில் இரட்டை இலை சின்னமும் தற்பொழுது பிரச்சனையில் இருக்கிறது, வெற்றிக்கும் வழியில்லை. இதனால் ஓபிஎஸ்ஐ மீண்டும் அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்ற ஒரு சூழலும் உருவாகும். இதை தவிர்ப்பதற்குத்தான் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வேண்டாம், மாநாடு வேண்டாம், தேர்தல் நெருங்குவதற்கு 2 மாதத்திற்கு முன்பாகவே பார்த்து கொள்ளலாம் என்று கூறியுள்ளார். அது எப்படி சாத்தியமாகும்? 2 மாதத்திற்கு முன்னால் என்ன செய்ய முடியும் என்ற பல்வேறு கேள்விகளையும் செங்கோட்டையன் அவர்கள் கூறி வருவது சரியா தவறா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அது மட்டுமல்ல, கடைசியாக அதிமுக வெற்றியடைந்தது எப்பொழுது என்ற ஒரு கேள்வியையும் மக்கள் மத்தியில் நாம் கேட்கக்கூடிய வகையில் தான் அமைந்திருக்கிறது. அதிமுகவை மக்கள் புறக்கணிக்கவில்லை. அதே சமயத்தில் அதிமுகவின் தொண்டர்கள் முழு மனதோடு வேலை செய்யவும் இல்லை. அதற்கு காரணம் ஒற்றுமை இல்லாததுதான் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் ஓபிஎஸ்ஸின் ஆதரவு தேவையா? செங்கோட்டையன் கூறுவது சரியா அல்லது எடப்பாடி பழனிசாமி கூறுவது சரியா என்பதை கூறுங்கள்.